கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். என்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். தேவனுடைய தழும்புகளால் நீங்கள் குணமானீர்கள். தேவனுடைய அந்த மீட்பிலே சிலுவையின் மரணத்தின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையிலே நோய்களெல்லாம் நீக்கிய தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் உங்களுக்கு இன்று சொல்லுகிறார், கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் தியானிக்கிறது. அவர் சொல்ல, தழும்புகளால் நீங்கள் குணமானீர்கள். அவருடைய தழும்புகளால் தேவன் அந்த சிலுவையின் மரணத்தின் மூலமாக உங்களுடைய நோய்களெல்லாம் நீக்கிவிட்டார். இன்று நீங்கள் உங்களுக்கு ஏதாவது நோய் இருக்கிறதா, இல்லை உங்களுக்கு ஏதாவது செல்வங்கள் குறைவு இருக்கிறதா, எல்லாமே இன்று முதல் நீங்கி உங்களுக்கு எல்லாமே சுகத்தை தருகிற தேவன் அவர் உங்களுக்குள்ளே இருக்கிறார். எல்லாமே சுகமாய் மாறி உங்களுடைய வாழ்க்கையிலே குடும்பத்தில் மகிழ்ச்சியை உண்டு பண்ணுகிற தேவன் உங்களுக்குள்ளே இருக்கிறார். ஆக நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீர்கள். இன்று முதல் அவர் உங்களுக்கு குணமாக்குகிற, எல்லாத்திலுமே குணமாக்குகிற தேவன் உங்களுக்குள்ளே இருக்கிறார். ஆரோக்கியம் தருகிற தேவன் உங்களுக்குள்ளே இருக்கிறார். எதை பற்றியும் கவலைப்படாமல் நீங்கள் வெளியே செல்லுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் நீங்கள் பற்றி கவலைப்படாதீர்கள். தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். சிலுவையின் அந்த மரணத்தை நீங்கள் நினைவு கூறும் பொழுது அவர் உங்களுக்குள்ளே இருந்து காரியம் செய்கிற வல்லவர் உங்களுக்குள்ளே இருக்கிறார். அவருக்கு இடம் கொடுங்கள். அவருடைய வார்த்தை பற்றி கொள்ளுங்கள். அவருக்குள்ளே ஒவ்வொரு நாளும் நாடுங்கள். தேவனுடைய வார்த்தை தினமும் கேளுங்கள். கேட்க கேட்க கர்த்தருடைய வார்த்தையில தினமும் கேட்க கேட்க உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு குறைவில்லாமல் உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து எல்லாத்தையும் நீக்கி அவர் குணமளிக்கும் தேவன் உங்களுக்குள்ளே இருக்கிறார். ஆகையால் புதிதாக வந்தவர்கள் கேட்கிறவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சாங்க. தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. தேவன் உங்களுக்குள்ளே இருந்து எல்லாத்தையும் ஆரோக்கியம் தர பண்ணுகிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.